அனைவருக்கும் வணக்கம். ஒரு எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிறது ஒரு மந்திரம். இது இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன் இந்த பதிவில். இதை யார் பயன்படுத்தணும், எதுக்கு பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒன் சைடு லவ் பண்ணுறவங்க, லவ் பண்ணிவிட்டு பிரிஞ்சு போனவங்க, திருமணமாகி பிரிஞ்சு இருக்கிறவங்க, திருமணமாகி ஒன்றா இருந்தும் ரெண்டு பேருக்குள்ளே பிரிவினை இருந்து தனித்தனியாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்கள் இந்த முறையை பயன்படுத்தலாம். ரொம்ப ஈஸியான ஒரு முறை, ரொம்ப நல்ல பலன் தரக்கூடிய ஒரு முறை. இதற்கு குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. கொடுத்துருக்கிற மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய வலது ஆள்காட்டி விரல், உங்களுடைய வலது ஆள்காட்டி விரல், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம், தவறு கிடையாது. ஆன்வெஜ் ஆண் ஆண்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. பிரச்சனை இல்லை, பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. வலது ஆள்காட்டி விரலை உங்களுடைய உதட்டு மேலே வச்சுக்கோங்க. கீழ் உதட்டுக்கு மேலே, மேல் உதடு கிடையாது, கீழ் உதட்டுக்கு மேலே சைடில் வைங்க. ரைட் ஹேண்ட் சைடு சைடில் வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஏழு முறை ஜபம் பண்ணாலே போதும். நீங்கள் விரும்புகிற நபர், ஆசைப்படுற நபர் உங்கள் எதிர்க்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இப்படி நீங்கள் பண்ணுற பட்சத்தில் இம்மீடியட்டாக அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அதீத அன்பு பாசம் ஏற்படும். அப்படி நேரில் பார்க்க முடியாது, அவர் பிரிஞ்சு போயிட்டார், தூரத்தில் இருக்கார், வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்காருனாக்கா ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை ஏழு முறை ஆள்காட்டி விரலில் உதட்டுக்கு மேலே வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்ட் சைடு கீழ் உதட்டுக்கு மேலே, கீழ் உதடு அதுக்கு மேலே வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி ஃபோட்டோவை டச் பண்ணால் போதும். அதாவது அவங்களுடைய லிப்ஸ் மேலே நீங்கள் டச் பண்ணணும். இப்படி பண்ணிங்கனாக்கா நிரந்தர பலன், நிரந்தர வசியம் உண்டாகும். இந்த ஃபோட்டோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதற்குண்டான மந்திரம் தாக்குலு நாரா பூபி. அதுக்கப்புறம் கடைசியில் பெயர் சொல்லணும். தாக்குலு நாரா பூபி பெயர், தாக்குலு நாரா பூபி பெயர் ஏழு முறை சொன்னப்போ ஏழு முறை மேலே சொல்ல முடியும். என்னால் ஐம்பத்தோரு முறை கூட பண்ண சொல்ல முடியும் அப்படின்னாக்கா பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. குறைந்தபட்சம் ஏழு முறை. அவங்கள டச் பண்ண முடியுமான்னு பாருங்கள். லேசாக அவங்க வாழ்க்கையில் இருக்காங்க, என்னால் டச் பண்ண முடியும்னாக்கா வலது ஆள்காட்டி வரலாறு இந்த மந்திரத்தை ஜ பெயர் சொல்லி ஜபம் பண்ணி பெயர் சொல்லி அவங்கள டச் பண்ணால் கூட போதும். இம்மிடியட் எஃபெக்ட் இது காமிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, நல்ல வழிகளுக்கு பயன்படுத்துங்க.